ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இப்போ பாருங்கள், இன்றைக்கி எங்கள் வீட்டில் என்ன சாப்பாடுன்னு சொல்லி காலையிலே தோசை ஊற்றிட்டு கார சட்னி வச்சு அப்புறம் கருவேப்பிலை சட்னி வச்சுருக்கிறேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், காட்டுறேன் உங்களுக்கு. தோசை பாருங்கள், தோசை, கருவேப்பிலை சட்னி, கார சட்னி. மழைக்கு இதமாக இருக்குது, சுட சுட சாப்பிட்டோம்னா ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் உங்கள் வீட்டில் என்ன சமைச்சிருக்கிறீங்கன்றதை சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஆ அப்புறம் பார்த்தீங்கன்னா செம்ம மழை கொட்டு கொட்டுன்னு கொட்டுது. கோயம்புத்தூர் ஃபுல்லாக மழை தட்டு தட்டுன்னு தட்டுது. உங்கள் ஊர்களில் மழை தட்டுதா இல்லை கொட்டுதான்றதை எனக்கு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ மழையை உங்களுக்கு நேச்சுரலாக காமிக்கலான்ட்டு இருக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், மழையை பார்க்கலாம். மழை நல்லா தட்ட ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஃப்ளவர் பார்த்திங்கன்னா மழைக்கு நல்லா இதாகிட்டு எங்கள் வீட்டு முன்னாடி இந்த செடி மரம் இருக்குதுங்க. நல்லா சூப்பராக இருக்குது. ஃபாரினில் இருக்கிற மாதிரி ஒரு இது செம்ம க்யூட்டாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஃப்ளவர் உங்கள் வீட்டுக்கிட்டே இருக்கான்னு பாருங்கள். இது வந்து இந்த பொங்க மரம்னு சொல்லுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த பொங்க மரத்தில் இந்த மாதிரி பூ வந்திருக்குது. உங்கள் வீட்டுக்கிட்டே இந்த மாதிரி பூ நிறைய பூ நிறைய பூத்துருக்கான்னு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பூத்தா பாருங்கள், அந்த இந்த மாதிரி வீடியோ எடுத்து பாருங்கள், அவ்வளோ அழகாக இருக்கும். மழை பெஞ்சிட்டே இருக்குது, சூப்பராக இருக்குது. மழைக்கும் இந்த ஃப்ளவருக்கும் காம்பினேஷன் சூப்பராக இருக்குது. செம்ம க்யூட்டாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே வாங்க ஃப்ரெண்ட்ஸ். இலை பாருங்கள், பசு பசேருன்னு இருக்குது. இது எங்கள் கார் நினச்சிக்காதீங்க, இது வேற ஒருத்தவங்க கார். இந்த வீடியோக்காக சும்மா காமிக்கிறதுக்காக உங்களுக்கு எடுக்கிற இந்த அழகு அழகை காமிக்கிறதுக்காக. செம்மையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். மழை தான் நல்லா இருக்குது. இது ஒரு வேப்ப மரம் காஞ்சி போய் கிடந்தது ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாங்காய் மரம் பார்த்திங்கன்னா, இந்த மாங்காய் மரம் நான் வச்ச மாங்காய் மரம் ரோட்டில் தான் வச்சேன், ரோட்டோரத்தில். ஏன்னா வீட்டுக்குள்ளே வச்சோம், இங்கே நாங்கள் வாடகைக்கு இருக்கிற வீட்டுக்குள்ளே வச்சோம்னா ஃப்ரெண்ட்ஸ், அது வந்து வீடு நல்லா இடித்து கட்டும்போது வெட்டினாலும் வெட்டிடுவாங்க. அப்படி இல்லைன்னாலும் இது Houshஒனர்மட்டும்தான் பிரயோஜனப்படுத்துவாங்க. இந்த ரோட்டோரத்தில் வச்சோம்னா வர்றவங்க போகிறவங்க யார் வேணாலும் இந்த மாங்காயை வந்து தட்டி பறித்து சாப்பிட்டு போகலாம். எல்லாருக்குமே ஊருக்கே உதவக்கூடிய மாதிரி தான் வச்சேன் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா வீட்டுக்குள்ளே காம்பவுண்டுக்குள்ளே வச்சிட்டோம்னா அந்த காம்பவுண்டுக்குள்ளே உள்ளவங்க மட்டும்தான் அதில் பயன்பெறுவாங்க. ரோட்டில் போகிறவங்கெல்லாம் ஒரு மாங்காய் கேட்பாங்க, ரெண்டு மாங்காய் கொடுத்தா கொடுப்பாங்க, இல்லைன்னா கொடுக்க மாட்டாங்க. அது யார் எப்படின்றது நம்மளுக்கு தெரியாது. அதனாடி நம்ம வந்து ரோட்டோரத்தில் இந்த மாங்காய் மரத்தை வச்சதுக்கு காரணமே வந்து நாலு பேர் இதனாடி பயன் பெறணுன்றதுக்காக தான் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இன்றைக்கி இருப்போம், நாளைக்கு இருப்போமா இருக்க மாட்டோமா தெரியல. அதனால தான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த மாங்காய் மரத்தை நான் ரோட்டோரத்தில் வச்சேன். அப்படியே இந்த சைடில் ஒரு கார் இருக்குது பாருங்க, செம க்யூட்டாக இருக்குது. அப்படியே தாங்க சூப்பராக இருக்குது. Okay friends.